Laa Laa T V.
அறுசுவைகள். இனிப்பு. லட்டு, சர்க்கரை இனிப்பு சுவை கொண்டவை. புளிப்பு. எலுமிச்சை பழம், ஆரஞ்சு பழம் புளிப்பு சுவை கொண்டவை. கசப்பு. பாகற்காய், கத்திரிக்காய் கசப்பு சுவை கொண்டவை. உவர்ப்பு. உப்பு, முள்ளங்கி உவர்ப்பு சுவை கொண்டவை. துவர்ப்பு. நெல்லிக்காய், வாழைப்பூ துவர்ப்பு சுவை கொண்டவை. கார்ப்பு. மிளகாய், மிளகு கார்ப்பு சுவை கொண்டவை. அறுசுவைகள்: இனிப்பு, புளிப்பு, கசப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு மற்றும் கார்ப்பு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் லாலா டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.